இன்னைக்கு நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திட்டிவண்ணத்தில் என்று கொண்டிருக்கின்றோம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சத்தியமாக ஆணித்தரமாக என்னால் உங்களுக்கு சொல்ல முடியும் ஐயா எல்லா இடத்திலும் கூட மாற்றம் என்கின்ற வார்த்தைக்காக மக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றனர் எழுபது ஆண்டு கால இந்த அரசியலை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டிருக்கின்றனர் இந்த ஊழல்வாதிகளை அடியோடு வீட்டுக்கு துரத்த வேண்டும் என்கின்ற முடிவில் இருக்கின்றனர் அது எல்லா தொகுதிகளும் கூட வெளிப்படையாக தெரிகிறது அதுவும் குறிப்பாக விழுப்புரம் இங்கே வரும் பொழுது இன்னும் அது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது அப்படிப்பட்ட அரசியல் மாற்றம் வேண்டும் என்கின்ற பெரும் நம்பிக்கையோடு நீங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் உங்களுடைய ஊர் சாதாரண ஊர் இல்லைங்கயா சங்ககாலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு ஊர் நம்முடைய திண்டிமன் அப்ப இதை ஒய்மா நாடு என்று சொல்வார்கள் சங்ககால இலக்கியத்தில் அந்த ஊருடைய பெயர் ஒய்மா நாடு அப்படிப்பட்ட புகழ்பெற்ற பெற்ற ஒரு ஊருடைய மைந்தர்களாக நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள் அப்படிப்பட்ட ஊருடைய தாய்மார்களாக சகோதரிகளாக நின்று கொண்டிருக்கின்றீர்கள் அந்த ஒய்பா நாட்டினுடைய சங்ககால மன்னன் கோடன் என்கின்ற மன்னனுக்காக எழுதப்பட்டதுதான் படை ஒரு சங்க இலக்கிய நூல் இந்த மன்னனுடைய ஒரு ஒரு மன்னனுக்காக எழுதப்பட்ட நூல் அப்படிப்பட்ட ஏகப்பட்ட பெருமை இந்த மண்ணுக்கு இருக்குங்க சங்ககாலத்திலிருந்து தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டு காலமாக மனிதர்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில ஊர்ல திண்டிவனமும் ஒண்ணு திண்டிவனத்துக்கு நமக்கு தெரியும் அந்த காலத்துல திந்திரிவனம் என்கின்ற பெயரும் இருந்துச்சுங்க ஐயா காரணம் இங்க இருக்கக்கூடிய கோவில திந்திர நீஸ்வரம் திந்திரிவனம் என்கின்ற பெயர் திண்டிவனமாக மாறி பரந்தாக சோழன் இந்த கோவில் கட்டி பாதுகாத்து இந்த கோவில் மட்டுமே ராஜராஜ சோழனுடைய புகழை சொல்லக்கூடிய இருபத்தி ஒரு கல்வெட்டுகள் இருக்கு அப்படிப்பட்ட சரித்திர புகழ் வாய்ந்த ஒரு ஊர்ல இருக்கிற அப்படிப்பட்ட சரித்திர புகழ் வாய்ந்த ஊர்ல மண்ணினுடைய மைந்தர்களாக தாய்மார்களாக சகோதரிகளாக இருக்கின்றீர்கள் ஆனா இன்னைக்கு இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டுல இருபத்தி மூன்றுல காலத்திலே பெருமையோடு இருந்த திண்டிவனத்திற்கு திராவிட மாடல் ஆட்சியில பெருமை இருக்குன்னு பெருமை பெருமை இதே ஐயா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் மெட்ராஸ் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர் எப்படிப்பட்ட சாதனை எல்லாம் ஒரு மனிதன் இந்த மண்ணிலே பிறந்த ஒரு மனிதன் செஞ்சிருக்கார் தெரிந்திருக்கும் இருந்தும் கூட இந்த காலத்துல இளைஞர்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது இந்த யாத்திரையினுடைய ஒரு மிக முக்கிய கடமையாக வைத்திருக்கின்றோம் முதலமைச்சர் ஓமந்தூரர் ஐயா தமிழகம் முழுவதுமே மெட்ராஸ் மாகாணம் முழுவதுமே பூரண மது விளக்கை கொண்டு வந்தவர் அவர் மது குடிக்க கூடாதுன்னு கொண்டு வந்தவர் இந்த மன்னனுடைய மைந்தர் தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்துல கொண்டு வந்த பெருமை இந்த ஊருக்காரர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் ஐயா அவர்களுக்கு தமிழ் வறட்சி கழகத்தை ஆரம்பிச்சாரு திருக்குறளை கட்டாய பாடமாக்கினார் திமுக என்கின்ற கட்சி தோன்றுவதற்கு முன்பு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இந்த மைந்தன் தமிழை ஆட்சி மொழியாக மெட்ராஸ் மாகாணத்தில் அதையெல்லாம் தாண்டி அற்புதமான தமிழ் கவிஞர்களை கௌரவிக்க வேண்டும் என்பதற்காக அரசவை கவிஞர் என்கின்ற ஒரு புது ஒரு இடத்தையும் கூட தமிழக அமைச்சர்களை கொண்டு வந்தார் அவர் எதற்காக வாழ்ந்தார் நேர்மையான மனிதர் பூரண மது விளக்கு இருக்கிறோம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன இருக்கணும் பாருங்க இதே திட்டிவனம் பகுதியில் இதே ஊர்ல இந்த வருஷம் மே மாசம் ஐம்பது பேர் கள்ளச்சாராய மருந்து அரசு மருத்துவமனையில் ஐம்பது பேர் இருந்தாங்க தூரதர்ஷனவசமாக இந்த பகுதியை சார்ந்த மரக்காணத்துல பதினான்கு பேரும் செங்கல்பட்டுல எட்டு பேரும் இருபத்தி இரண்டு பேர் கள்ளச்சாராயத்தை அருந்தி உயிரிழந்தார் இதே மண்ணில் இதற்கு முன்பு வந்த முதலமைச்சர் மெட்ராஸ் மாகாணத்துல பூரண மதுவிலக்கு வேண்டும் என்று போராடி கொண்டு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி திமுக ஆட்சிக்கு வந்தது அறிஞர் அண்ணா அவர்கள் பூரண வேண்டும் என்று கொள்கையோடு இருந்தார் அதன் பிறகு வந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் பூரண மதுவிலக்கு வேண்டாம் என்று கையெழுத்து போட்டு சாராய கடைகளை ஆரம்பித்த பெருமை கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு சாரும் அதனுடைய விளைவு பாருங்க ஐம்பது பேர் விசச்சாராயத்தை அருந்தி மருத்துவமனையில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஆச்சரியங்கள் திமுக ஆட்சியில ஆச்சரியம் என்கின்ற வார்த்தைக்கு பேச்சே கிடையாது யார் கள்ளச்சாராயம் காட்சி பார்த்தீங்கன்னா இந்த திண்டி ஒரு அம்மா வார்டு கவுன்சிலர் அவருடைய கணவர் மருவூர் ராஜா தான் கள்ளச்சாராயம் காட்சி இந்த ஊருக்காரரு அவருடைய மனைவி வார்டு கவுன்சிலர் கள்ளச்சாராயம் காட்சி இதுல இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா ஒரு திமுக நிர்வாகி இந்த கள்ளச்சாராயம் காட்சினதை அவர் தான் ஊர் ஊரா கொடுக்கிறார் காவல்துறை தன்னை கைது செய்ய விடுமோ என்கின்ற அச்சத்துல யாரெல்லாம் கள்ளச்சாராயம் குடிச்சாங்களோ அவங்களோட குரூப்பா போய் அவர் ஒரு படுக்கையில திமுக அரசு விட்டு வைக்குமா யாரு கள்ளச்சாராயத்தை வித்தாங்களோ அவர்களுக்கு ஐம்பதாயிரம் அரசு மருத்துவமனையில் யாரு கள்ளச்சாராயத்தை வித்தாங்களோ காவல்துறை கைது செய்து விடுவார்கள் என்று அரசு மருத்துவமனையில ஒரு பெட்டில் அவரும் போய் படுத்துக்கிட்டாரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள் நிவாரணத் தொகையா இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் இவர்கள் சண்டை போட்டு எப்படியா இப்படியா கள்ளச்சாராய்ச்சியே வெகுமதி கொடுப்பீங்கன்னு கேட்ட மருத்துவமனையிலே கைது செய்த அவலத்தை இங்கே பார்த்தோம் ஐயா பாருங்க கள்ளச்சாராயம் அருந்து போனாங்களோ பத்து லட்சம் ரூபாய் அரசு அவர்களுக்கு தொகை கொடுத்தா பத்து லட்சம் ரூபாய் சொல்லிங்க ஐயா இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க கள்ளச்சாராயம் குடித்தது தவறு என்று சொல்வதை விட கள்ளச்சாராயத்தை அனுமதித்தது திமுக அரசு என்று சொல்ல வேண்டும் பத்து லட்சம் ஆனா இதே தமிழகத்துல சென்னையில வெள்ள வந்துச்சுங்க வெள்ளத்துல யாராச்சும் சிக்கி இறந்தாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்களுக்கு எவ்வளவு நிவாரண தொகை கொடுத்தாங்கன்னா அஞ்சு லட்சம் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா பத்து லட்சம் ஆனா சென்னை வெள்ளத்துல இருந்தால் அஞ்சு லட்சம் இதே சிவகாசி பக்கத்துல தீபாவளிக்கு முன்பு வெடிவிபத்துல இருந்தா மூணு லட்சம் வெடிவிபத்துல இருந்தா மூணு லட்சம் சென்னை வெள்ளத்துல இருந்தா அஞ்சு லட்சம் கள்ளச்சாராயம் குடிச்சு இருந்தா பத்து லட்சம் ஏன்னா சாராய கடையை நடத்துவதே திராவிட முன்னேற்ற கழக அரசு தானே சாராய கம்பெனிகளை நடத்துவதே இவங்க தானே அண்ணன் டிஆர் ஆர் பால் அவர்கள் ஜெகத் ரட்சகன் அவர்கள் இவர்களுடைய சாராய ஆளு இவங்களுடைய ஆளு பத்து லட்சம் கொடுத்தா தான் இன்னும் கொஞ்சம் பேர் குடிப்பாங்க ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடைகளை ஆறாயிரம் பண்ணா தான் மக்கள் வருவாங்க இவர்கள் டாஸ்மாக் கடைகளை நடத்துவது ஏதோ மாநில அரசுடைய வருமானத்துக்காக இல்லைங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உறுப்பினர்களும் அமைச்சர்களும் எம்பிக்களுடைய சாராயாலை நன்றாக ஓட வேண்டும் என்பதற்காக தமிழகத்திலே ஐயாயிரத்தி ஐநூறு டாஸ்மாக் கடைகள் இதெல்லாம் நீங்க நாவ வச்சு இது ஒரு சாதாரண கட்சி இல்லைங்க தீய சக்தி தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்கு எதிரான ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகம் முன்னேற கூடாது என்று கங்கணம் கட்டி ஆட்சியில் இருப்பது முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர் இவங்களை எல்லாம் மொத்தமாக வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நிலை நமக்கு வந்துருச்சுங்க அது இந்த ஊரு சாதாரண ஊரு இல்லைங்க யார் ரெண்டு அமைச்சர் சில ஊருக்கு ஒரு அமைச்சர் கிடைப்பதே பெரிய இந்த ஊருக்கு ரெண்டு அமைச்சர் பாருங்க ஒரு அமைச்சர் ஐயா செஞ்சி மஸ்தான் அவர்கள் இந்த ஊருக்கு ஒரு அமைச்சர் இன்னொரு அமைச்சர் மூத்த அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் சாராயத்தை பத்தி நம்ம பேசணும் ஐயா மரக்கானத்தை பத்தி பேசணும் விசச்சாராயத்தை பத்தி பேசணும் அதுல யாரெல்லாம் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் கைதானார்களோ எல்லோருமே செஞ்சி மஸ்தான் அவர்களுடைய அடிப்படை வலதுகாரம் இறதுகாரம் யார் இருக்காங்களோ அவங்கதான் சாராய கேஸ்ல கைதானாங்க அப்படிப்பட்ட பெருமை அமைச்சரா இருக்கார் அண்ணன் பொன்முடி அவர்கள் மீது சமீபத்தில் ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு பொன்முடி அவர்கள் இந்த ஊருக்கு வந்து விழுப்புரத்தில் பேசினார் என் மீது மத்திய அரசு வேண்டும் என்றே கை வைத்திருக்கிறது நான் ஒரு நேர்மையான மனுஷன் என் மீன ஒரு வன்மத்தில கால் புணர்ச்சியில மத்திய அரசு அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணிருக்காங்க இப்ப ரைடு நடந்தது கையா உங்க நிறைய பேருக்கு உண்மை தெரியாது நிறைய பேர் உண்மை சொல்றது எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மை இந்த நேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குது பொன்முடி அவர்கள் இங்க ஒரு திமுக நண்பர் சொன்னார் அண்ணே பொன்முடி என்ன மேல எதுக்குன்னே ரைடு பண்ணீங்க

பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடந்ததற்கு காரணம் அன்னை தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ரெண்டு கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு பி டி எக்ஸல் அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறாரு இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறாரு யுனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனி அன்னை சாதாரணமாக விலைக்கு வாங்கல எங்கேயாச்சும் உலகத்துல நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒரு கம்பெனியை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்ததை பார்த்திருக்கீங்களா யாராவது இத்தனை பேர் கடைக்காரன் இருக்கீங்க பூக்கடை கடை நடத்துறீங்க ஹோட்டல் கடை நடத்துறீங்க சகோதர சகோதரிகள் கடுமையா துணி கடையில காலையில் இருந்து இரவு வரை பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்காக வேலை செய்யறீங்க செருப்பு கடையில என்னுடைய சகோதரர் வேலை பார்க்கிறாரு நாம போய் ஒரு செருப்பு வாங்கினா பத்து செருப்பு போட்டுட்டு ஒன்பது செருப்பை கழட்டி வைப்போம் ஒன்பது செருப்பையும் துடைத்து மறுபடியும் அந்த செருப்பு கடையில வச்சு அவங்க வேலை பார்க்கிறாங்க எவ்வளவு சம்பளம் கொடுக்கறோம் எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் விவசாய பெருமக்கள் இன்னைக்கு கரும்பு எடுத்து விவசாய பெருமக்கள் வந்து இந்த ஊர் சாதாரணமாக இல்லைங்க மரக்கான பக்கம் போனீங்கன்னா மூன்றாயிரம் ஏக்கர்ல தர்பூசு உப்பளம் போட்டிருக்கீங்க ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மரக்கான பக்கத்துல உப்பளம் வெயில் நின்று வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ஆனா பொன்முடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒரு கம்பெனி விற்கிறார் துபாயில் கம்பெனியினுடைய பெயர் யுனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் எஃப் என்கின்ற கம்பெனி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு அந்த கம்பெனி விற்பனை செய்யறாங்க ஆனா அந்த கம்பெனியை சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கும் பொழுது நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் மறுபடியும் நான் சொல்றதை கேட்டுக்கையா விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு இங்க நீங்க வாக்களிக்க கூடாதுங்கய்யா உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம் மக்களுக்கு மோடியை அனுப்பக்கூடிய மத்திய அரசு நிதி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க நாற்பத்தொரு லட்சம் ரூபாய்க்கு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சிருச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி விற்கிறாங்க அதை கணக்கு பார்த்து பொன்முடி அவங்க வீட்டில் ரைடு விடுறாங்க எப்படியா இவ்வளவு பணத்துக்கு வித்தை அதை செக் பண்ணிக்கிட்டே போனா பத்து வருஷமா செக் பண்ணிக்கிட்டே போனா ஹவாலா முறையிலே தமிழகத்திலிருந்து துபாய்க்கு பணத்தை அனுப்பி இந்த கம்பெனிகளை முதலீடு செய்து இவங்க நடத்தக்கூடிய ஊழலை மத்திய அரசு கண்டுபிடிச்சா தப்புங்களாங்க ஐயா தப்புங்களாங்க ஐயா உங்க பணத்தை திரும்ப பிடிச்சு கொடுத்தா தப்புங்களாங்க ஐயா

பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலயும் தோத்துருமா எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு பாரு எல்லா இடத்துலயும் தோத்துருமா இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும் கிளி ஜோசி அண்ணன் கூட கரெக்டா ஜோசி எங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது மக்கள் விட மாட்டான் நேர்மையான ஆட்சியை குடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஐயா மக்கள் வேண்டாமா சத்தீஸ்கர்ல மத்திய பிரதேசல ராஜஸ்தான்ல மூன்று மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து நம்ம கட்சியில மட்டும்தாங்க அடுத்த முதலமைச்சர் யாராவாங்க யாருக்குமே தெரியாது தொண்ட கட்சிக்கு வேலை செய்தவன் முதல் தலைமுறை விவசாயினுடைய மகன் ஏழை தாயினுடைய மகன் இருபது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்திருப்பான் நம்ம கட்சி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்து வைத்து அழகு பார்ப்போம் இதுதாங்க ஐயா சமநீதி இதுதான் ஐயா சமூக நிர் இந்த ஊர்ல இருந்தா தான் இருக்குங்கய்யா திண்டிவனத்துல இருக்கிறாங்க ஒரு குரூப் நகராட்சி தலைவராக திமுகவை சார்ந்த நிர்மலா அம்மா இருக்கிறாங்க அவங்க துணை தலைவரை கூடவே கூட்டிட்டு போக மாட்டான் பக்கத்துல சேரே போட மாட்டான் அதாவது என்ன சொல்றாங்கன்னா துணை தலைவர் அவர்கள் பட்டியல் சமுதாயத்திலிருந்து வந்த ஒரே ஒரு காரணத்திற்காக துணை தலைவர் ராஜலட்சுமி அவர்கள் திண்டிவனம் நகராட்சியிலே அவமதிக்கப்படுகின்றார் பொன்முடி என்ன பார்த்தீங்கன்னா சூர்யா படத்துல ரிப்பீட் மோடு சமூக நீதி சமநீதி சமூக நீதி சமநீதி திராவிடம் சமூக நீதி சமநீதி இப்படியே பொய்யை பேசி பேசி ஏழை மக்களை இன்னும் ஏழையாக்கி படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை இல்லாம இந்த ஒண்ணுக்கு உதவாத திராவிடத்தை கொண்டு வந்த திராவிட திராவிட என்னங்க திராவிட அரசியல்னு சொல்றாங்க நான்காவது தலைமுறைக்கு போஸ்டர் ஒட்டினால் அது திராவிட அரசியல் கலைஞர் முடிஞ்சு ஸ்டாலின் அவங்க முடிஞ்சு உதயநிதி ஸ்டாலின் அவங்க வந்து அதுக்கப்புறம் இன்ப நிதி ஸ்டாலின் சொல்றாங்க அவங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க குழந்தையெல்லாம் வந்து போஸ்ட் ஓட்டிக்கிட்டே இருக்கிறதா திராவிட மாடல் எங்களுக்கு அது இல்லைங்க நாங்கள் தமிழ்நாட்டினுடைய அடுத்த முதலமைச்சரை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த எம்பிக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த எம்எல்ஏக்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடுத்த ஆட்சியாளர்களை கண்டுபிடிப்பதற்காக வந்திருக்கோம் அது உங்க குழந்தையா தெரியாதுங்கய்யா ஆனா வாய்ப்பு கொடுக்கணும்னு இந்த கட்சி நினைக்குது ஒரு ஏழை தாயினுடைய குழந்தையா வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றோம் படித்த ஒரு இளைஞன் எனக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு ஓரத்தில் இருக்கீங்களா நீங்க தாங்க என் அரசியலுக்கு வரணும் வாங்க அண்ணா எனக்கு அரசியல் சுத்தமா பிடிக்காதே சாக்கடனே தம்பி நீங்க வாங்க அப்படி நினைக்கிறவங்க தான் அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணணும் கொத்தடிமைகளாக ஒரே குடும்பத்துல அப்படியே பிறந்து பிறந்து வர்றவங்க வரமாட்டாங்க பொன்முடியாவங்க பையன் அப்படியே ஐபிஎல் மேட்ச் கால் மேல கால் போட்டு டிஎன்சி செக்ரட்டரி அங்க எப்படி மாறும் நான் போனதுக்கு அப்புறம் வந்து பொய்யா பேசுவாங்க மோடி அவர் ஹிந்தி திணிக்கிறார் ஐயா இந்த நிகழ்ச்சியை முடிச்ச உடனே நைட் ரெண்டு மணிக்கு விமானத்தை எடுத்துக்கொண்டு வாரணாசி போறங்கய்யா எதுக்கு போறங்கய்யா ஐயா காசி தமிழ் சங்கமும் நாளை ஆரம்பமாக இருக்கிறது காசி தமிழ் சங்கம் ஆண்டு புல்லா முடிச்சாச்சு இரண்டாவது ஆண்டு நாளைக்கு துவக்கவில்லை யாருங்கய்யா துவக்கி வைக்கிறாரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் நாளைக்கு வாரணாசியில துவக்கி வைக்கிறார் இந்த கொத்தடிமைகள் உண்மையாலுமே நீங்க மோடி ஐயா மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா மோடி ஐயா தமிழ திணிக்கிறார்கள் குற்றச்சாட்டு வையுங்க எங்க போனாலும் வாரணாசியில போய் தமிழ்காரங்களை கூப்பிட்டு மேடையை போட்டு நாளைக்கு மேடையில பாருங்க எல்லாம் நம்ம தமிழ்காரங்க உட்கார்ந்துருப்போம் யோகி ஆதித்யநாத் அவர்களும் மோடி அவர்களும் அதே மேடையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம தலைவர்களோடு அமர்ந்து காசி தமிழ் சங்கத்தை எங்க துவக்கி வைக்கிறாங்க உத்தரப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம் எப்படிப்பட்ட நம்முடைய மண்ணுக்கும் கலாச்சாரத்திற்கும் எப்படிப்பட்ட பெருமை கிடைக்குதுங்க ஐயா செங்கோலை கொண்டு போய் எங்க வச்சிருக்காருங்க பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தில் வைத்திருக்கிறார் இளைஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆட்சிங்கய்யா ஐயா குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் பெண்கள் நன்றாக இருக்க வேண்டும் முன்னேற்றம் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கேன் அதனால் சகோதர சகோதரிகளை அதிகமாக நேரத்தை எடுத்தால் தவறாகிவிடும் இன்னும் ஒரு மணி நேரம் பேசுறேன் எல்லா தலைவர்களும் பேச வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை உங்களுடைய வழி முழுமையாக தெரியும் எதற்காக விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு இந்த முறை கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளர் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பது அந்த வழி உங்களுக்கு தெரியும் நான் பேச வேண்டியது ஒரே ஒரு வார்த்தைங்க வளர்ச்சி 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 திமுக சொல்றது வளர்ச்சி இல்லைங்கயா திமுக சொல்றது வீக்கம் கட்டி ஒரு குடும்பம் மட்டும் வளர்ந்தால் அது வளர்ச்சி இல்லைங்கய்யா அது வீக்கம் நாடே வளர்ந்தால் சமுதாயமே வளர்ந்தால் அது வளர்ச்சி பாரதிய ஜனதா கட்சியில் நம்முடைய வளர்ச்சி ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடந்து கொண்டிருப்பது கோபாலபுரத்தினுடைய வீக்கம் கோபாலபுரத்தினுடைய வீக்கமோ தவிர இது தமிழகத்தினுடைய வளர்ச்சி இல்லைங்கயா ஒரு குடும்பம் நன்றாக இருக்கிறான் சுகமாக இருக்கின்றார் தலைமுறை தலைமுறையை அனுபவிக்கிறான் தலைமுறை தலைமுறையாக பணத்தை நம்ம கொள்ளடிக்கிறான் பொன்முடி அவர்கள் போனவங்க உங்கூருக்கு ஆருங்க நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் போட்டு மூணு வருஷத்துல எப்படி நூத்தி பத்து கோடி ரூபாய் ஆக்குற ரகசியத்தை எங்களுடைய சகோதரர்கள் சொல்லி கொடுத்தா திடீர்னத்துல எல்லாருமே பணக்காரர் ஆகட்டுமே நான் சொல்றேன் அதனால் சகோதர சகோதரிகளை அன்பார்ந்த பெரியவர்களை தாய்மார்களே எங்களுக்காக மூன்று மணி நேரம் காத்திருக்கு அந்த யாத்திரைகளை நானும் பங்கெடுப்பேன் தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திலே நானும் இருப்பேன் என்று சொல்வதற்காக வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் ஆரத்தழுவி கட்டி அணைத்து வாழ்த்தி பாராள்தா கட்சியோட நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல மாற்றம் என்பது தமிழகத்திலே நிச்சயமாக நடக்க வேண்டும் உங்களுக்கு தெரியுங்கய்யா உங்களுக்கு தெரியும் சின்ன குழந்தையை போய் கேட்டா கூட எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாள்ல யாரு பிரதமர்னு எல்கேஜி பையனை போய் கேட்டா மோடி ஐயா அப்படின்னு யுகேஜி யூகேஜி பாப்பாட்ட போய் மோடியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமர்னு சொல்றாங்கன்னு எத்தனை எம்பி ல வருவாங்கன்னா யூகேஜி பாப்பா சொல்லும் அண்ணே நானூறு சீட்டை தாண்டுவாரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கூட தெரியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர போற கூட்டம் திராவிட முன்னேற்ற இந்த முறை நீங்க பாரதிய ஜனதா கட்சியோட நிக்கணும் ஐயா மாற்றத்திற்காக துணை நிற்கணும் நிற்காவோட நிக்கணும் நானூறு எம்பிக்கள் முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் தமிழகத்திலிருந்து விழுப்புரம் உட்பட பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியாக இருக்க வேண்டும் அந்த முடிவை நீங்க தாங்க எடுக்கணும் பொன்முடி அவர்கள் போனவங்க வேண்டாங்க கால் போட்டுக்கிட்டு ஓசின்னு சொல்றாரு ஜாதி பேரை சொல்லி திட்டுறாரு நீ எஸ் தான தானே அப்படின்னு கேட்கிறார் இவர்களை எல்லாம் நியாயமான காவல்துறையா இருந்தா அப்படியே மேடை மீது ஏதி அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் போட்டு அப்படியே கைது பண்ணி சிறையில் வச்சிருக்கோம் மேடையில உட்கார்ந்து ஒரு அம்மாவை பார்த்து நீ எஸ் தானம்மா இதெல்லாம் ஏத்துக்க இதெல்லாம் ஏத்துக்க இதெல்லாம் ஏத்துக்குவோமா